கட்சியை உடைத்து விட்டோம் கூட்டமைப்பை உடைந்து விட்டோம் என்று சொல்லுகிறவர்களிலே நாம் நாற்பது என்று புற சொல்லலாம் அப்படியான வெற்றி மகிழ்ச்சி மக்கள் சக்திக்கு ஆறு ஆசனங்களிலே மூன்று ஆசனங்கள் கிடைத்துள்ளது அது மக்களுடைய ஆணை தங்களுக்கு வந்துவிட்டது தங்களும் சொல்லக்கூடியதாக பழைய ஆண்டுக்குள்ளேயே அந்த மாற்றம் திரும்பவும் இன்னொரு மாற்றமாக மாறி அதிகாரங்களை இருந்து மக்களுக்கு முழுமையான சேவைகளை ஆற்று போக சீயம் பலவீனம் அடையவில்லை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சேர்ந்து உள்ளதாக வந்திருக்கிறது அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே பிரிந்து விட்டது உடைந்து விட்டது என்று சொல்லுகிற செய்திகளை எல்லாம் அந்த நேரத்திலே நான் மறந்துவிட்டேன் என்றால் கடந்த பாராளு வர்த்தமான பிரசுவத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உடனடியாக கை வேண்டும் மே இருபத்தி எட்டு வரைக்கும் தமிழ் கட்சிகளும் இணைந்து வருமாறு நான் எப்பாடும் என்று கூறினேன் தலைமை பதவி த தனது பிதா பதவி இலங்கை தமிழர் கட்சிக்கே குறித்தானது வணக்கம் தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன உள்ளூராட்சி சபைகளுக்கான முடிவுகள் நாலு நூறாவும் நேற்றிரவே வெளிவந்திருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சி பெரு வெட்டியிட்டிருக்கிறது இந்த மக்களங்களுக்கு கொடுத்த இந்த வெற்றியை தாழ்மையோடு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் பெரு வெற்றி என்று நான் சொல்வதற்கான காரணம் இலங்கை தமிழரசு கட்சி வடக்கிலேயும் இழப்பிலேயும் ஐம்பத்தி எட்டு சபைகளிலே நாங்கள் இருக்கிறோம் நாற்பது சபைகளிலே குறைந்தது நாற்பது சபைகளிலே நாங்கள் நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதான முடிவுகள் ஒளிவந்திருக்கிறது இது ஒரு பெரிய வெற்றி ஏனென்றால் ஐம்பத்தி எட்டு சபைகளாக இருந்தாலும் அதிலே எட்டு பத்து சபைகள் எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு பெரும்பான்மை இல்லாத சபைகளாகவும் இருந்திருக்கின்றன ஆகையினாலே ஐம்பதுலே நாற்பது என்று கூட சொல்லலாம் அப்படியான வெற்றி மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே மிகவும் விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்து ஆறு மாத காலத்துக்குள்ளே திரும்பவும் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீது தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவான முடிவாக பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது பாராளுமன்ற தேர்தல் நேரத்திலே ஒரு பிம்பம் ஒன்று உருவானது அந்த தேர்தல் முறையிலே காண விளைவும் அதுதான் 25 சதவீதமான வாக்கை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஆறு ஆசனங்களிலே மூன்று ஆசனங்கள் கிடைத்திருந்தது அதாவது 25 சதவீதமான வாக்கு பெற்ற கட்சிக்கு ஐம்பது சதவீதமான ஆசனங்கள் கிடைத்திருந்தது அது தேசிய மக்கள் சக்தி யாழ் தேர்தல் மாவட்டத்திலே வெற்றி பெற்றது தமிழ் மக்களுடைய ஆணை தங்களுக்கு வந்துவிட்டது என்றெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடியதாக இருந்தது யாழ்ப்பாணம் இலங்கை வாழ்த்தா மக்களுக்கு முக்கியமான ஒரு பிரதேசம் என்னுடைய கலாச்சார தலைநகரம் என்று சொல்லலாம் மட்டக்களப்பிலேயே இலங்கை தமிழர் கட்சி பெருவெற்றி ஈட்டியிருந்தது பாராளுமன்ற தேர்தலில் இந்த தடவையும் கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் பெருவெற்றியை ஈட்டியிருக்கிறோம் வடக்கிலே வவுனியா மாவட்டம் தமிழ் மற்ற மாவட்டங்களிலே நாங்கள் வெற்றி இந்த மாற்றம் மாற்றம் ஒரு ஆனால் அந்த திரும்பவும் இன்னொரு மாற்றமாக மாறியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம் இதற்கு காரணம் எங்களுடைய அடையாளம் தமிழ் மக்களுடைய அடையாளம் எந்த காலத்திலேயும் விட்டுக் கொடுக்கப்பட முடியாதது அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய மக்களுடைய மனதிலே ஆழ பதிந்திருக்கிறது அது வெளிப்படையாக இப்பொழுது வெளிவந்திருக்கிறது நாங்கள் சபைகளை அமைக்கிற போது மத்திய தமிழ் கட்சிகளோடும் பேசி வழியாக இந்த சபைகளை அமைக்க முடியும் என்பதை ஆராய்ந்து அதற்கு எந்த விதமான முடிவுகளை எடுப்போம் நாங்கள் அமைக்கிற சபைகளிலே உள்ளூராட்சி சபைகளாக இருக்கிற காரணத்தினாலே அந்தந்த பிரதேசத்துக்கு தேவையான உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அதிகாரங்களை விநியோகித்து மக்களுக்கு முழுமையான சேவைகளை ஆற்றுவோம் என்பதையும் இந்த வேளையிலே நான் உறுதியளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் எங்கள் கட்சியிலே இருந்து இந்த சபைகளுக்கு தெளிவாகி வருகிற உறுப்பினர்களுக்கு நாங்கள் முன்னைய காலங்களிலே செய்திருக்கின்ற பயிற்சி பட்டறைகள் கலந்துரையாடல்கள் தொடர்ச்சியாக நடத்துவோம் எங்களுடைய தலைசாரர்கள் நகரவிதாக்கள் மாநகராஜாக்கள் போன்றவர்களுக்கு விசேஷ பயிற்சிகள் நாங்கள் கொடுத்து திறமையான நிர்வாகங்கள் அனைத்து சபைகளிலேயும் ஏற்படக்கூடிய வண்ணமாக நாங்கள் ஆவணம் செய்கிறோம் அவர்களுக்கு மக்களானே கிடைத்திருக்கவில்லை இருபத்தைந்து சதவீதமான வாக்குகளை மட்டும் யாரு பெற்று தங்களுக்கு தாங்க சிறுவது தவறான கருத்து ஆனால் தள்ளுகட்சியாக அவர்கள் அந்த அறிவுரிய வா வாக்குகளை பெற்ற காரணத்தால் தான் அவர் சுற்றுவதாக இருந்தது இந்த தேர்தல் முடிவிலே கவனிக்க வேண்டிய சில பேர்தல் உண்டு அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாங்கள் சேர்ந்த இந்த தேர்தல் இதையே விட தனியாக இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிற இந்த முடிவுகள் அதை விட மேலானது அதை விட உத்தரமானது அது முதலாவது கிடையாது இரண்டாவது நான் அடிக்கடி அந்த காலத்திலேருந்தே ஒரு விளையாடும் இந்த தேர்தல் முறையிலே ஒரு கட்சி தனியாக போட்டியிடுவதை தவிர்த்து ஒன்றாயிருக்கிற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் நிர்வாகங்களை அமைப்பது சாத்தியமானது என்பது அந்த கணக்கு இப்ப பலருக்கு புரியும் புரிய வரும் ஆகையினாலே கட்சியை உடைத்து விட்டோம் கூட்டமைப்பை உடைத்து விட்டோம் என்று சொல்லுகிறவர்களுக்கும் இந்த தேர்தல் முடிவுகள் சரியான ஒரு பாடத்தை வழங்கிட்டு இருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சியும் பலவீனம் அடையவில்லை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சேர்ந்திருந்ததை விட இலங்கை தமிழரசு கட்சி தனியாக விட பலவீனம் உள்ளதாக வந்திருக்கிறது அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்தவர்கள் இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக என்கிறார்கள் அவர்களும் மற்ற தமிழ் கட்சிகளும் அவர்களுக்கு ஆதரவளிக்கிற போது எல்லா இடங்களிலேயும் நாங்கள் இவ்வாறு அமைக்கக்கூடியதாக இருக்கிறது தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு உடைந்து விட்டது என்று சொல்லுகிற செய்திகளை எல்லாம் அந்த நேரத்தில் நான் மறந்துருந்தேன் என்றால் கடந்த பாராளுமன்ற முடிவடைகிற வரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் பாராளுமன்ற குழு தேர்தல் வந்த போது அவர்கள் தனியாக போட்டியிட்டார்கள் பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடக்கூடாது இந்த தான் தனித்து தந்து போட்டோம் தேர்தல் முறைகளை அனுசரித்து நாங்கள் நடக்கப்பட இந்த தேர்தலில் போட்டிட வேண்டும் என்று கருத்து தமிழக கட்சியுடைய கருத்து இப்பொழுது சரியென்று நிறுவனமாகி இருக்கிறது ஆனால் இந்த வேளையிலே நாங்கள் சொன்னது சரி அவர்கள் வைத்தது பிள்ளையெல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருக்க விரும்பவில்லை நாங்கள் சேர்ந்து இயங்க வேண்டிய நேரம் காலம் மிகவும் விசேடமாக எங்களுடைய நிலங்களிலே ஆறாயிரம் ஏக்கர் பறிபோகிற ஒரு சூழ்நிலை எழுந்திருக்கிற இந்த வேலையிலே நான் ஏற்கனவே அதற்கான ஒரு அழைப்பு திரும்பவும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலமாகவும் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் மீளவும் மக்கள் ஆணையோடு ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன் அந்த வர்த்தமானி பிரசுரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியை உடனடியாக மீட கை வாங்குமாறு அரசாங்கத்துக்கு நாங்கள் மக்கள் ஆணையோடு கூறுகிறோம் அது உடனடியாக கை வாங்கப்பட வேண்டும் மே இருபத்தி எட்டு வரைக்கும் அரசாங்கத்திற்கு நாங்கள் காலம் கொடுத்துருப்பதாக நான் சொல்லியிருக்கிறேன் மற்ற தமிழ் கட்சியிடத்திலேயே ஒரு அன்பான வேண்டுகோள் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசாங்கம் இந்த வர்த்தமானிய மீள கைவாங்காமல் இருந்தால் நாங்கள் இதற்கு எதிரான பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றை நடத்துவோம் அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து வருமாறு நான் என்பாடு வேண்டுகோளை வருகிறேன் இது இலங்கை தமிழக கட்சி பொதுச் செயலாளராக நான் அழைப்பதற்காக இருந்தாலும் கூட இது பொதுவாக எங்களுடைய மக்கள் சார்பாக விடுக்கப்படுற அழைப்பாக அதனை ஏற்று ஒரு கட்சி முன்னெடுக்கிற விடயமாக இல்லாமல் பொதுவாக மக்கள் சார்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை செய்ய வேண்டும் அரசாங்கம் அதற்கு முன்னதாக உங்களை கை வாங்க வேண்டும் இல்லாவிட்டால் பாரிய மக்கள் போராட்டம் நாங்கள் நடத்துவோம் அதில் அனைவரும் சேர்ந்து வர வேண்டும் நிலம் போய்விட்டால் இனம் அணிந்து போய்விடும் ஆகையினாலே இந்த அடிப்படை விஷயத்தில் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று அன்பாக வந்து சென்ற பாராளுமன்றத்திலே அந்த சட்டக்குழு நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும் இரண்டாவது வாசிப்பு நிறைவேற்றப்பட்டிருந்தது மூன்றாவது வாசிப்புக்கும் தினம் குறிப்பிடப்பட்டிருந்த நிலையிலே தான் அது அன்றைய நிகழ்ச்சிகளிலிருந்து அகற்றப்பட்ட காரணத்தினாலே அது நிறைவேற்றப்பட முடியாமல் குவிருந்தது அன்றைய தினம்தான் கடந்த பாராளுமன்றமும் கடைசியாக சந்தித்த நாள் அதற்கு பிறகு இந்த புதிய பாராளுமன்றத்திலே திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் இடத்திலே இரண்டோ மூன்று தகவல்கள் அதே சட்டமூலத்தை கேட்டபோது ஜனாதிபதி இல்லை அரசாங்கமே அதை கொண்டு வரும் என்று பதிலளித்திருக்கிறார் இன்னமும் செய்யப்படாத சூழ்நிலையிலே சென்ற மாதம் முன்தின மாதம் மார்ச் மாதத்தில் சாணக்கியன் மாணிக்கம் நான் ஏற்கனவே கொண்டிருந்த தனிநபர் சட்டமூலத்தை தனது தனிநபர் சட்டமூலமாக கொண்டு வருவதற்கான அறிவித்தலை பாராளுமன்றத்துக்கு கொடுத்துருக்கார் ஆகவே அடுத்த பாராளுமன்ற அமைப்புகள் வருகிற போது அவர் கொடுத்து கொண்டு வருகிற தனியார் சட்டம் மூலம் முன் கொண்டு வரப்படும் மந்திரி அந்த தேர்தலை நாங்கள் உடனடியாக நடத்துவோம் என்று சொல்லியிருந்தால் சட்டம் மாற்றப்பட வேண்டும் திரு சானக்கியன் ராச கொண்டு வருகிற அந்த சட்ட மூலத்தை அரசாங்க சட்டம் மூலமாக அவர்கள் ஏற்று உடனடியாக அந்த திருத்தத்தை செய்தார் மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்த முடியும் மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய இன்னொரு வேண்டுகோளாக இருக்கிறது சகல மற்ற சகல மாவட்டங்களையும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிற சூழ்நிலை வவுனியாவிலே இந்த பின்னடைவு ஏற்பட்டது குறித்து நாங்கள் கவலையாக இருக்கிறோம் அதற்கான காரணங்களை உடனடியாக நாங்கள் ஆராய்ந்து அறிந்து அதனை நிறுத்தி செய்வதற்கான சகல நடவடிக்கைகளை கட்சிக்கு தான் கூடுதலான ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது ஆகையினாலே அதனுடைய தலைமை பதவி அல்லது மாநகர பிதா பதவி இலங்கை தமிழக கட்சிக்கே குறித்தானது மற்ற கட்சிகள் அதை அனுசரித்து அதற்கான ஆதரவை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது வேண்டும்